வணக்கம் நண்பர்களே. ஆறு கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. நானூத்தி எண்பத்தி நாலு சீட்டு முடிஞ்சு போச்சு. சரி, தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. கடைசி ஃபேஸு ஒன்னாம் தேதி ஜூன் இருக்கு. அதுல ஒரு ஐம்பத்தி எட்டு பிளஸ் ஒரு சீட்டு, அது கவுண்டர் மேண்டேட், ஒரு கேண்டிடேட் இறந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக ஐம்பத்தெட்டு சீட்டு வச்சுக்கோங்க. அது பாக்கி இருக்கு. இந்த ஐம்பத்தி எட்டு சீட்டு தான் இன்னுமே பாக்கி. அதை தவிர வந்து நாலாம் அன் ஒன்னாம் தேதி சாயங்காலமே வந்து ஒரு ஏழு மணிலேருந்தே உங்களுக்கு வந்து எக்ஸிட் போல் அப்படிங்கிறது தெரிய வந்துடும். எந்த கட்சி ஆட்சி அமைக்க போறாங்க, வரப்போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். இதுக்கு நாலாம் தேதி அன்னைக்கு ஃபுல் ரிசல்ட் பதினோரு மணிக்கெல்லாம் ஒரு நல்ல கிளியர் ட்ரெண்டு எல்லாருக்குமே தெரிய வந்துடும், எந்த கட்சி ஜெயிக்க போகுது என்ன அப்படிங்கிறது. இது வந்து இப்போ இருக்கிற நிலைமை. ஆனால் எனக்கு வந்து பல பேர் வந்து விறுவிறுப்பா வந்து வாட்ஸ்அப்ல செய்தி வந்துகிட்டே இருந்து லேட்டஸ்ட் satta bazar, அதுல ஒன்று ரெண்டு இல்லை பத்து satta bazar news வந்து அந்த ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா வந்து அதுல எந்தெந்த satta bazar நான் ஸ்க்ரீன்ல வந்து அந்த ஃபிகர்ஸே உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பவும் போல ஃபலோடி, அந்த phalodi satta bazaar பத்தி நான் தான் அதுதான் மெயின் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து நம்ம ரெண்டு தடவை டிஸ்கஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன். அது வந்து இதுக்கு நடுவுல வந்து ரெண்டு satta bazar நம்ம குறிப்பா எடுத்துக்கலாம். நான் பாம்பேல வந்து நாற்பது வருஷமா நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமா இருந்திருக்கேன். இப்பதான் இங்க சென்னை ஒரு கொஞ்ச நாளா வந்து இருக்கேன். என்னுடைய இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்துல ஒரு முப்பது வருஷம் நான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த phalodi satta bazaar number one ராஜஸ்தான்ல இருக்கிறது. ரெண்டாவது வந்து இன்னொரு satta bazar இருக்கு, அது வந்து பலன்பூர் satta bazar அப்படின்னுவாங்க. இது வந்து குஜராத்ல இருக்கிறது. இந்த பலன்பூரை பத்தி ஒரு தனி ஸ்டோரி சொல்றேன், நான் உங்களுக்கு போடுறேன் ஒரு வீடியோ, ரொம்ப அருமையான வீடியோ. நம்ம இந்தியா வந்து டைமண்ட் ட்ரேடுல எங்க இருந்து எங்க போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு உலகத்தையே ஆண்டி ஆட்டி படைக்கிற அளவுக்கு டைமண்ட் ட்ரேடுல இந்தியா முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது பலன்பூர். அது இதுதான் ரொம்ப பாப்புலர். இது இதை தவிர வந்து கர்னால்ல இருக்கு, விஜயவாடால இருக்குன்றாங்க, இண்டோர்ல இருக்குன்றாங்க, மத்த பல இடத்துல இந்த மாதிரி ஒரு பத்து satta bazar சொல்றாங்க. இவங்க எல்லாரும் வந்து இந்த satta bazar பாப்புலாரிட்டி யூடியூப்ல மத்த, ஏன்னா இப்பதான் சோசியல் மீடியா வந்தது, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு ஒன்றும் பாப்புலர் கிடையாது. அப்ப வந்து இந்த satta bazarலாம் கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு satta bazar தான், ஒன்னு பலோடி, இன்னொன்னு பலன்பூர் தான் இருந்தது. அவங்க தான் ப்ரெடிக்ஷன் கொடுப்பாங்க, ரைட். இப்ப எக்கச்சக்கமா வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி விஜயவாடாலெல்லாம் satta bazar, அதே மாதிரி இதுல பெல்காவ்ல satta bazar, Karnataka மாநிலத்துல. இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, கலந்து கட்டி ஒரு அடிச்சு விட்டுருக்காங்க. வந்து இந்த எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாரும் இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிறவங்க, இன்னும் மற்ற அங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்ன இது மாதிரி ஒரு பத்து satta bazarல இருந்து நியூஸ் வந்திருக்கு, இது எல்லாத்துலயுமே வந்து தாறுமாறா இருக்கு ஃபிகர்ஸ் எல்லாருமே. இதுல பாத்தீங்கன்னாக்கா நீங்க அந்த அந்த நம்பர் எடுத்து படிச்சு பாருங்க, அதுல வந்து ஹையஸ்ட் வந்து பிஜேபிக்கு கொடுத்துருக்கிறது எவ்வளவுன்னா இருநூத்தி எண்பத்தி மூணு தான். மற்றபடி எல்லாருக்குமே இழுபறி. சரி, காங்கிரஸ்க்கு வந்து ஃபுல் மெஜாரிட்டியில கொடுத்துருக்காங்களா, அங்கேயும் இழுபறி தான். இருநூத்தி நாற்பது வருங்கிறான், இருநூத்தி இருபது வருங்கிறாங்க, இந்தி கூட்டணிக்கு இருநூத்தி அறுபது தான் வரும்ன்றாங்க. ஆக மொத்தம் ஒரு மாதிரி இழுபறி கூட்டணியாக இருக்கிற மாதிரி ஒரு நம்பர் satta bazarனால கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பல பேர் வந்து கவலையோட இருக்காங்க, சில பேர் வந்து இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல லிங்கா இருக்கிறதுனால அது வேற ஒரு பக்கம் வீழ்ச்சி அடைந்துகிட்டு ஒரு கடந்த நாலு நாளா தொடர்ந்து வீழ்ச்சி ஆகிட்டு இருக்கு. அதுல நிறைய பேர் பணம் இழந்திருக்காங்க, இது பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. சரி, இதுக்கு காரணமா இவங்க என்னென்னலாம் சொல்றாங்க, குறிப்பா வந்து எதனால இது மஷ்ரூமிங் ஆஃப் சட்டா பஜார்னாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு முக்கியமா காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா லோ ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிறாங்க. லோ ஓட்டிங் பர்சன்டேஜ்னால ஆளும் கட்சிக்கு வந்து ஆதரவு இருக்காது, எல்லாம் மற்ற க வந்து எதிர்கட்சிக்கு ரொம்ப இதுவா இருக்கிறவங்க தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் வெளியே வரல, ஓட்டு போடலன்னு. இதை பத்தி வந்து சில பேர் கள ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல வந்து சில முஸ்லிம் பெண்களை வந்து இன்டர்வியூ மாதிரி எடுத்திருக்காங்க, சில பேர் வந்து ஆண்களே எடுத்திருக்காங்க. அதுல ஒருத்தர் சொ அந்த என்னால போட்டோ தான் காமிக்க முடியும், நான் காமிக்கிறேன் அதை. அதுல ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கள நிலவரத்துல வந்து சார் இவங்க எல்லாம் தப்பு பண்றாங்க, நீங்க வாங்க பிஜேபி பூத்து பக்கம் வாங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க கூட்டம் இருக்கு, மத்த இடத்துல பாருங்க அங்க கூட்டம் இருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பிஜேபி தான் இந்த தரம் ஜெயிக்க போறாரு, மோடி தான் பிரதம மந்திரியா வரப்போறாரு, அதனால நம்ம ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஓட்டு போடாம இருக்கு, அதனாலதான் பர்சன்டேஜ் கம்மி ஆயிடுதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. இதுதாங்க ரியாலிட்டி, கள நிலவரம் இதுதாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு லேடி, அவங்க முஸ்லீம் லேடி, அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, நாங்க வந்து மோடிக்கு தாங்க ஓட்டு போடுவோம், எதுக்கு மத்த கட்சிக்கெல்லாம் ஓட்டு போடணும், எல்லா நல்லதும் செஞ்சிருக்காருன்னு அவங்க நலத்திட்டங்கள்லாம் எடுத்து சொல்றாங்க. சொல்லிட்டு இதனாலதான் நாங்க மோடி அப்படின்னு எங்க சமூகத்துல நிறைய பேர் என்னுடைய சொந்தக்காரங்க அந்தக்காரங்க எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற மாதிரி அவங்க ஒரு எல்லாம் ஹிந்தியில இருக்கு, நார்த்ல யூபில பீகார் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. அங்க அந்த மாதிரி இன்டர்வியூல நான் அந்த போட்டோ உங்களுக்கு காமிக்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்கு, இது கள நிலவரம் இந்த மாதிரி இருக்கு. ஆனா கணிப்பாளர்களோ இல்ல இந்த நியூஸ் பெடல் நியூஸ் அப்படின்னு பெடலிங் the wrong news அப்படின்னு வாங்கல, அது ஏதோ காசை வாங்கிக்கிட்டோ ஏதோ ஒரு கொள்கை ஒண்ணு நிறைவேறணும், அதை பத்தி இது பண்ணணும், குழப்பணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய பரப்புரைகள்ல வந்து இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் சரியில்லை, அது கம்மியா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுவும் தவறு அப்படிங்கிறதுக்கு நான் ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஸ்கிரீன்ல காமிக்கிறேன், நீங்க பார்க்கலாம் அதை. அது வந்து என்ன அப்படின்னாக்க, முதல் ஃபேஸ்ல இருந்து நூத்தி ரெண்டு இடம், அடுத்தது எண்பத்தி எட்டு, அப்படியே வரிசையா வந்து தொண்ணூத்தாறு, இதெல்லாம் வந்து கடைசி ஆறாவது ஃபேஸ்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னா ஐம்பத்தி எட்டு சீட்டு ஆறாவது ஃபேஸ்ல. அது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு இந்த ரேஞ்சில தான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுத்தபடி ஓட்டிங் பர்சன்டேஜ் ஆகியிருக்கு ஆறாவது ஃபேஸ் வரைக்கும். இப்ப ஏழாவது ஃபேஸ் ஃபைனல் ஃபேஸ் முடிஞ்சாக்க ஆல் இந்தியா நேஷனல் ஆவரேஜ் வந்து அறுபத்தைந்து சதவிகிதம் புள்ளி சம்திங் வரலாம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு கணிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆறு ஃபேஸ் வரைக்கும் அதுதான் வந்திருக்கு. இது போன தேர்தலை கம்பேர், அதாவது இரண்டாயிரத்தி பதினாலையோ பத்தொன்பதையோ கம்பேர் பண்ணும்போது இது குறைந்த சதவிகித வாக்கு சதவிகிதம் கிடையாது அப்படின்னு நமக்கு ஸ்டாட்டிஸ்டிக்கலா உண்மையான நமக்கு ப்ரூவ் ஆகுது. இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, நான் ஏற்கனவே இப்ப ரெண்டு வீடியோல நான் சொல்லிட்டேன், நான் இந்த மாதிரி வந்து பரப்புரை எப்படி செய்யப்படுது அப்படின்னா பிஜேபி ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பரப்புரை செய்யப்பட்டு வந்து வந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு டூல் கிட்டா யூஸ் பண்றாங்க. ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சுட்டா மக்கள் இறங்கி தெருவில் இறங்கி போராடுவாங்க. இப்ப ஒரு அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அர்ஃபா கானும் அப்படிங்கிற ஒரு பிரபலமான த வயர்ல இருக்கிற பிரபலமான ஜேர்னலிஸ்ட் அவங்க இப்ப ரீசெண்டா என்ன சொல்லிட்டாங்க, article three seventy, C A A, U C C, அதுக்கப்புறம் ராமர் கோவில், இதெல்லாம் வச்சு மோடிக்கு வந்து போன தர போன முறை அதாவது டூ தௌசண்ட் நைன்டீனை விட நூறு சீட்டு அதிகமா வரும்னு ஒரு பேட்டியில அவங்களே ட்விட்டர்ல வேற போட்டிருக்காங்க. அதை ஆக மொத்தம் எது ரொம்ப காங்கிரஸுக்கு மிக அபரிமிதமான ஆதரவோட இருக்கிறவங்களை, பிஜேபியை கடுமையா எதிர்க்கிறவங்களே இப்ப இந்த மாதிரி நியூஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த ஜெயராம் ரமேஷ் இருக்காருங்களா, அவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா விசித்திரமா இருக்கு அவர் கொடுத்திருக்கிற இன்டர்வியூலாம் நீங்க பாத்தீங்கன்னா. காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன், ஒரு தலை பெருந்தலைவர் அவர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, காலையில எட்டு மணிக்கு நியூஸ் கொடுக்கும்போது சொல்றாரு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க, அதனாலதான் பிஜேபி ஜெயிச்சது, எலெக்ஷன் கமிஷனை கையில போட்டுட்டாங்க, இவ்வளவு ஃபேஸ் வைக்க கூடாது, தேவையான அளவு அவங்கள சில இடத்துல பரப்புரை பண்ண விடுறாங்க, எதையுமே தில்லுமுள்ளெல்லாம் எதுவுமே எலெக்ஷன் கமிஷன் கண்டுக்கிறது இல்ல, இந்த மாதிரி நிறைய ரீசன் சொல்லி பிஜேபி ஜெயிச்சிடும் அப்படின்னு அவர் சொல்றாரா. அதே ஜெயராம் ரமேஷ் சாயங்காலம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு திருப்பி இன்டர்வியூல என்ன சொல்றாரு, நாங்க ஆறு ஃபேஸ்ல வந்து முந்நூறு சீட்டுக்கு மேல வாங்கிட்டோம், காங்கிரஸ் ஜெயிச்சிடும், ஏழாவது ஃபேஸ்ல எங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு, முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது இடம் கூட வரும் அப்படின்னு அதே ஜெயராம் ரமேஷ் யாரு இவிஎம்லாம் சரியில்லை அப்படின்னு பிளேம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாரோ, இப்ப எப்படி அவரு அப்ப இவிஎம் பத்தி அவர் பேசவே கிடையாது, நாங்க ஜெயிப்போம் கான்பிடண்டா இருக்கோம். இது எந்த மாதிரி பரப்புரை? காலையில ஒரு பேச்சு சாயங்காலம் ஒரு பேச்சுன்னா தமிழ்ல வர பழமொழி தான் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன், விடிஞ்சா போச்சு அப்படிங்கிறது. நான் அதை சொல்ல விரும்பல, நீங்களே அதை அனுமானம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை தவிர வந்து இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னாக்க, ஒரு நீலு வியாஸ் அப்படின்னு அவங்களும் ஒரு பிரபலமான யூடியூபர் ஆஸ் வெல் அஸ் செய்தியாளர், பத்திரிகை துறையில. அவங்க வந்து பரக்கால பிரபாகர், இந்த பேரை வந்து நீங்க தேடி பாருங்க யாருன்னு உங்களுக்கு புரியும். ரொம்ப காங்கிரசினுடைய தீவிர ஆதரவாளர்னு சொல்றதை விட பிஜேபிய தீவிரமா எதிர்க்கிறவர், திருப்பி பேரை சொல்றேன், பரக்கால பிரபாகர். அவங்க ரெண்டு பேரும் ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, பிஜேபி ஜெயிக்கவே ஜெயிக்காது, இதெல்லாம் வந்துச்சுன்னா சிவில் வார் அண்ட்ரெஸ்ட் தான் வரும் அப்படின்னு. இதெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது என்ஜிஓஸ் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறதாகவும், அவங்க வந்து இந்த தேர்தல் செல்லாதுன்னு அறிவிக்கணும், பிஜேபி ஜெயிச்சா ஓகே, காங்கிரஸ் ஜெயிச்சுட்டா செல்லும் செல்லும், அப்ப வந்து இவிஎம் சரியா ஒர்க் பண்ணுது, எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப ஹானஸ்டா வேலை செய்யுது அந்த மாதிரி எடுத்துப்பாங்கன்னா. ஆனா பிஜேபி ஜெயிச்சா இது எல்லாமே டுபாக்கூரு, இது வந்து எல்லாம் ஃப்ராடு, இதெல்லாம் தில்லுமுள்ளு அப்படின்னு ரெடியா இருக்காங்களாம் பிஐஎல் போடுறதுக்கு. அதை வந்து இப்ப இந்த எலெக்ஷனே கேன்சல் பண்ணணும் பண்ணிட்டு புது எலெக்ஷன் வைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பரப்புரை இருக்கு. ஆக மொத்தம் கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரபல நாளிதழ், அதாவது வர்த்தக நாளிதழ், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அந்த நாளிதழ்ல வந்து முப்பதாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவங்க வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இதே satta bazar அவங்க ரிலையபிள் satta bazarனு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆறாவது ஃபேஸ் வரைக்கும் பிஜேபி முன்னூறை தாண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னூறு அஷ்யூர்டு அப்படின்னு இன்னொரு இது இருக்கு. அதனால நீங்க வந்து எதை நம்புறது எதை நம்பக்கூடாது, குழப்பமா இருக்கா, ரூமரா என்ன, இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைங்க. உங்களுக்குன்னு ஒரு லீடர் இருப்பாங்க, அவங்க மேல நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும்னு என்று நம்புவோம். இதுதான் லாஸ்ட் satta bazar, இதோட முடிஞ்சுது. ஒன்னாம் தேதி எப்படி இருந்தாலும் எக்ஸிட் போல் வந்துடும், நாலாம் தேதி ரிசல்ட்டும் வந்துடும். satta bazar வந்து எந்த மாதிரி satta bazar, யார் என்ன மாதிரி கணிச்சிருக்காங்க, முத முதல்ல நான் சொன்ன பலோடியோடது established and well reputed one, அது அந்த மாதிரி பார்க்கும்போது அது சரியா வருதாங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.
ஸ்டாலின் ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய நடக்க இருந்த இண்டி கூட்டணியினுடைய மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்கு போக போறதில்ல, கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மம்தா பானர்ஜியும் ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி கூட்டத்துல தான் கலந்துக்க போவது இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. ஆக அவ்வளவு கான்பிடண்டா முன்னூத்தம்பது சீட்டு வரும்னு ஜெயராம் ரமேஷ் சொல்றாரே இந்தி கூட்டணிக்கு, பல சட்டா பசார்கள் வந்து இந்தி கூட்டணி வெற்றி பெறும்லாம் சொல்றாங்களே, இந்த மாதிரி ரெண்டு முக்கிய மாநில முதலமைச்சர்கள் கலந்துக்க போறதில்ல அப்படின்னாக்க இது ஒரு பக்கத்துல நம்ம வதந்திகளாக கூட எடுத்து, அதாவது இந்த satta bazar நியூஸோ இல்ல இண்டி கூட்டணி வெற்றி பெறதோ இல்ல பாஜக படு தோல்வி அடையும் அப்படிங்கறதெல்லாம ஒரு வதந்திகள் பரப்பப்பட்டதாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.